செல்லாத்தா செல்ல மாரியாத்தா எங்கள் சிந்தையில் வந்து.
புதுச்சேரி அடுத்த மொரட்டாண்டி பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய காளி கோவில்ல உலக நன்மைக்காக வேண்டி முப்பதுக்கும் மேற்பட்ட ஜப்பான் நாட்டினர் சத்ரு சம்ஹார பரிகார ஹோமம் செய்து சிறப்பு வழிபாடு செய்திருக்காங்க.
ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிभ्यश्च
புதுச்சேரி அடுத்த விழுப்புரம் மாவட்டம் மொரட்டாண்டி பகுதியில் உலகிலேயே மிக உயரமான எழுபத்தி இரண்டு அடி உயரம் கொண்ட மகா பிரத்யங்கரா காளி கோவில் அமைந்திருக்கு. இந்த கோவிலில் புதுச்சேரி மற்றும் தமிழகத்துக்கு ஆன்மீக சுற்றுலா வந்த ஜப்பான் நாட்டை சேர்ந்த முப்பதுக்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் குரு பூஜை விழாவை முன்னிட்டு உலக நன்மை வேண்டி சத்ரு சம்ஹார பரிகார ஹோமம் நடத்திருக்காங்க. இதில் நட்சத்திர மந்திரங்கள், நவகிரக தோஷ நிவர்த்தி மந்திரங்கள் மற்றும் பிரத்யங்கரா காளி மந்திரங்கள் ஓதி சிறப்பு வழிபாடு செய்திருக்காங்க.
ராகவே கேதவே நம ஸ்வாஹா. இதம் சந்திரகிரகாய இதம் நம.
இதைத் தொடர்ந்து யாகம் செய்யப்பட்ட கலச நீரை கொண்டு காளிக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டிருக்கு. இதில் புதுச்சேரி மற்றும் தமிழகத்தை சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
योगपीठात्मने नमः। ஓம் ஷம் ஓம் ஆம் ஹ்ரீம் க்ரோம் யம் ரம் லம் வம் ஷம் ஷம் சம் ஹம் ஓம் ஹம் ச சோஹம் சோஹம் ஹம் ச சிவः. ஸ்ரீ மகாபிரத்யங்கிரா பிராணாயுஷ.